சில குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் யானையும் பானையும் இந்த லெசனோட புக் பேக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வினாக்களுக்கு விடையளிக்க வந்து நான் வந்து ஒர்க் ஷீட்டில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடரமைத்து எழுதுக. அதாவது நம்ம சொற்கள் வந்து முறையாக இருந்தால் தான் அந்த வாக்கியம் வந்து நம்மளுக்கு புரியும். இப்போ பாருங்கள், வீட்டிற்கு வணிகரும் உழவர் சென்றார். நமக்கு புரியவே இல்லை இல்லையா? உழவர் வணிகர் வணிகரும் உழவர் வீட்டுக்கு சென்றார். வணிகரும் வா நீ க ரு இம் வணிகரும், ஒன் ஃபிங்கர் கேப் விட்டுடுங்க. உழவர் யார் வீட்டுக்கு போனார்? உழவர் வீட்டுக்கு போனார். உழவர் வீட்டிற்கு சென்றார். சே இன் ரா இர் சென்றார். ஓகேவா? தயவு செய்து புரிந்து உழவரின் நிலையை கொள்ளுங்கள். அப்போ என்ன சொல்லணும்? தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ த ய வு தயவு செய்து உழவரின் உ ழ வ ரி இன் உழவரின் நிலையை நீ லை யை நிலையை புரிந்து கொள்ளுங்கள். பு ரி இந்து புரிந்து கொள்ளுங்கள். மேம் இங்கே இடையில நான் அப்படியே மேலே எழுதுகிறேன். புரிந்து கொள்ளுங்கள். கோ இல் லு இங் கா இல் புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். மரியாதை இருவரும் சென்றனர் ராமனிடம். இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர். இருவரும் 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 மரியாதை மரியாதை ராமனிடம் ராமனிடம் சென்றனர். சே இன் ரா ந இர் சென்றனர். வேதனை மரியாதை வணிகரின் புரிந்தது ராமனுக்கு. அப்படின்னா யானது? மரியாதை ராமனுக்கு வணிகரின் வேதனை புரிந்தது. எழுதி பார்க்கலாமா? மா மரியாதை மரியாதை ராமனுக்கு ரா ம நு இக்கு மரியாதை ராமனுக்கு வணிகரின் வணி க ரி இன் வணிகரின் வேதனை வே தா நை வேதனை புரிந்தது பு ரி இன் தா து புரிந்தது. ஓகேவா? அழகாக இதே மாதிரி நீங்களும் எழுதி பழகுங்க. தமிழை எழுதி எழுதி பார்த்தா தான் நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.